மாணவர்களுக்கு முதல் கட்டமாக இப்பொழுது பணி நியமன ஆணை வழங்க இருக்கிறோம் முதலாவது நமது கல்லூரியோட தாளர் கலன் வட அவர்களை அழைக்கிறேன் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆல்பின் ராஜா நாலு கம்பெனியில் வெற்றி பெற்றோர் ஆமோஸ் ராஜ் ராஜ் செலக்ட் வெற்றி பெற்ற கம்பெனி ஏபி சோடெக் டிவிஎஸ் ட்ரைனிங் சுந்தரன் கிளைண்டன் அண்ட் சிஆர்ஐ பம்ப் கூண்டா தேர்ட் இயர் மெக்கானிக்கல் அகஸ்டின் தேவராஜ் தேர்ச்சி பெற்றுள்ள கம்பெனி லூகாஸ் ஏபி சோடெக் டிவிஎஸ் ட்ரைனிங் கூண்டாய் அண்ட் எல்ஏன்டி னிங் சிஆர்ஐ பம்ப் அண்ட் கூண்டாயில் ஐந்து கம்பெனி தேர்ச்சி பெற்ற கம்பெனி ஏபி சோடே சுந்தரம் கிளைண்ட் அண்ட் சிஆர்ஐ பம்ப் மூணு கம்பெனி அவர்களை உற்சாகப்படுத்துங்க ராஜா நவீன் தேர்ட் இயர் மெக்கானிக்கல் தேர்ச்சி பெற்ற கம்பெனி லூகாஸ் இன்டன் சிஆர்ஐ பாம் கூண்டாய் அண்ட் எல் ஏழு கம்பெனிகளில் தேர்வு பெற்றுள்ளார் சிவகணேஷ் விஜயகுமார் சார் அவர்களை சிவநம்பி தேர்ச்சி பெற்ற கம்பெனி லூகாஸ் சோடக் டிவிஎஸ் ட்ரைனிங் சுந்தரன் கிளைண்டன் சிஆர்ஐ பம்ப் கூண்டாய் ஆறு கம்பெனிகளில் நியமனம் பெற்றுள்ளார் மணிமாறன் தேடியர் மெக்கானிக்கல் தேர்ச்சி பெற்ற கம்பெனி லூகாஸ் ஏவி ஏவிசோட் னிங் சுந்தரன் கிளைண்ட் அண்ட் சிஆர்ஐ பம் குண்டாய் அண்ட் எல் டி ஏழு கம்பெனியில் பனை நியமன பெற்றுள்ளார் சுடலை சந்திரபிரகாஷ் பிரகாஷ் இயர் மெக்கானிக்கல் ஏபி சோ டெக் டிவிஎஸ் ட்ரைனிங் நாகபிரியா லூகாஸ் டிவி ஸ்ட்ரைனிங் சுந்தரங்கிளை சிஆர்ஐ பம்ப் தனமலர் செர்சா தனமலர் செர்சா थैंक यू